ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கூடலூர் அரசு பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். சோளிங்கர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம், வட்டார மருத்துவமனை மருத்துவ அலுவலர் கோபிநாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார சுகாதார ஆய்வாளர் சவுந்தரபாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டார். ஐந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மக்களை தேடி மருத்துவ பயனாளி ஐந்து பேருக்கு மருந்து பெட்டகம் வழங்கினார். சோளிங்கர் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருந்து இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, நீரிழிவு நோய் சிறப்பு மருத்துவம், இருதய மருத்துவம், சிறுநீரக மருத்துவம், இரைப்பை குடல் மருத்துவம், எலும்பு மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், மனநல மருத்துவம், சித்தா, யுனானி, யோகா, ஆயுர்வேதா மருத்துவம் பரிசோதனை செய்து கொண்டனர். முகாமில் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் சம்பத், பழனி, சக்கரவர்த்தி, காண்டீபன், நரசிம்மன், ஆனந்தன், விநாயகம், பாபு, ஆறுமுகம், ராஜகோபால், பாரதிராஜா, மகாதேவன், குமார் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டனர். வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம் அவர்கள் மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்திருந்தார்.